வெற்றி நமதே, ஊர் எமதே. தேசிய மக்கள் சக்தி.
வணக்கம், இது Tamilwin காலை நேர செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள்.
கம்பன் விலவை கண்டு அச்சமடைந்த பிள்ளையான் சி வி விக்னேஸ்வரன் மீது ஆளும் தரப்பு முன்வைத்துள்ள குற்றச்சாட்டு. அலிபாபாவும் பத்தொன்பது திருடர்களும் விலக வேண்டும், Sumanthiran தரப்புக்கு சிவமோகன் சாட்டையடி. இலங்கைக்கு இன்று வருகிறது ஐரோப்பிய ஒன்றிய குழு. லஞ்ச ஆணைக்குழுவில் இன்று முன்னிலையாகின்றார் Ranil. யாழில் மூன்று கோடி செலவில் இசை நிகழ்ச்சி, பாரிய மோசடி தொடர்பில் ஆளும் தரப்பு விளக்கம். தொன்கணக்கில் குப்பை காடாக காட்சியளிக்கும் கண்டி, திணறும் அதிகாரிகள். இனப்பரம்பலை மாற்றியமைக்க காத்திருக்கும் ஆளும் தரப்பு, Sumanthiran குற்றச்சாட்டு.
தொடர்பான விரிவான செய்திகள்.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவனேசதுரை சந்திரகாந்தன் சிறைச்சாலையில் வைத்து அழுததாக கூறப்பட்டமையானது உதய கம்மன்பில அவரது சட்டத்தரணி ஆகியதனால் வெளிவந்த அச்சத்திலேயே என ஜேவிபியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா சாடியுள்ளார். பேருவளையில் இடம்பெற்ற விசேட மக்கள் சந்திப்பில் இதனை கூறியுள்ளார். பிள்ளையானின் வழக்கானது சட்டத்தரணி உதய கம்மன்பில பேசும் முதல் வழக்காக இருக்கும். ஒருவேளை அது கடைசி வழக்காகவும் இருக்கலாம். பிள்ளையானை அழைத்து வந்தபோது என்ன நடந்தது? முன்னாள் ஜனாதிபதி ranilwickramasinge தனது தொலைபேசியிலிருந்து அழைப்பை மேற்கொண்டு அவரிடம் தொலைபேசியை கொடுக்குமாறு சிறை அதிகாரியிடம் கேட்டுள்ளார். நெருங்கிய உறவினர்கள் மற்றும் சட்டத்தரணிகள் மட்டுமே பிள்ளையை சந்திக்க முடியும். இவர்கள் நெருங்கிய உறவினர்கள் அல்ல. அப்படியானால் அடுத்த வாய்ப்பு முறை என்ன? சட்டத்தரணி என்ற அடிப்படையே கம்மன்பில ஒரு சட்டத்தரணி என்றாலும் நாமல் ராஜபக்சவை போல அவர் தனது வாழ்க்கையில் ஒருபோதும் நீதிமன்றத்தில் ஒரு வழக்கையும் வாதிட்டதில்லை. யாரோ ஒருவர் நகைச்சுவையாக பேஸ்புக் பக்கத்தில் இடுகையிடப்பட்டிருப்பதை கண்டேன். பிள்ளையான் ஏன் அழுதார்? அதாவது பிள்ளையானின் சட்டத்தரணி உதய கம்மன்பில என்பதை அறிந்தவுடனேயே அவர் அழுதார். வழக்கு தோற்கடிக்கப்படும் என்ற பயத்திலே அவர் அழுதார் என அந்த பதிவாளர் கருத்து தெரிவித்திருந்தார். முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சி வி விக்னேஸ்வரன் ஐந்து வருடங்கள் வடக்கு மாகாண முதலமைச்சராக பதவி வகித்தும் வடக்கு மக்களுக்கு எந்த சேவையையும் பெற்றுக் கொடுக்கவில்லை என ஆளும் தரப்பின் அமைச்சர் பிமல் ரத்நாயக்க குற்றம் சுமத்தியுள்ளார். மானிப்பாய் தொட்டிலடி பகுதியில் வைத்து அவர் இதனை கூறியுள்ளார். மேலும் தமது அரசாங்கத்திடம் பெரிய திருடர்கள் அனைவரும் சிக்கியுள்ளனர் எனவும் தெரிவித்துள்ளார். குறிப்பாக வடக்கில் பாதை புனரமைப்புக்காக நூறு மூட்டைகள் சீமெந்தினை பெற்றுக்கொள்ள ஒப்பந்தமிட்டு அதில் இருபத்தி ஐந்து மூட்டைகளுக்கான பணத்தை சட்டை பைகளில் போட்ட அரசியல்வாதிகளும் இங்கேயே உள்ளனர் என குற்றம் சுமத்தியுள்ளனர். இலங்கையின் பெரிய தமிழ் கட்சி தேசிய மக்கள் சக்திதான் என்றும் தமிழரசு கட்சி அல்ல என்றும் கூறியுள்ளார். தமிழரசு கட்சி முன்னோக்கி செல்ல வேண்டுமாக இருந்தால் அலிபாபாவும் பத்தொன்பது திருடர்களும் விலக வேண்டுமென தமிழரசு கட்சியின் முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் தெரிவித்துள்ளார். இன்று தமிழினம் பாரிய ஆயுத போராட்டத்தின் பின் யாரும் பொறுப்பெடுக்க முடியாத நிலையில் விடப்பட்டுள்ளது. உண்மையில் தமிழரசு கட்சிதான் ஏனைய கட்சிகளை உள்வாங்கி ஈழ விடுதலை போராட்டத்தை நடத்த வேண்டிய ஒரு கட்சி. ஆனால் துரதிருஷ்டவசமாக அக்கட்சி இக்கட்சியில் சிக்கியுள்ளது. இன்று கட்சியின் பொதுக்குழு வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டமையால் இயங்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளது. கட்சியானது அலிபாபாவின் கையிலும் அவருடன் சேர்ந்த பத்தொன்பது திருடர்களின் கையிலும் மாட்டிக்கொண்டுள்ளது என கூறியுள்ளார். ஜிஎஸ்பி பிளஸ் வர்த்தக விருப்ப தேர்வுகளை வழங்குவது தொடர்பான நிபந்தனைகளை நிறைவேற்றுவது குறித்த முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்காக ஐரோப்பிய ஒன்றிய ஜிஎஸ்பி பிளஸ் கண்காணிப்பு குழு இன்று வருகை தரும் குழு மே ஏழாம் திகதி வரை இலங்கையில் தங்கியிருக்கும் என்று இலங்கை மற்றும் மாலைதீவுகளுக்கான ஐரோப்பிய ஒன்றிய குழுவின் அரசியல் பத்திரிகை மற்றும் தகவல் பிரிவின் ஒரு அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஜிஎஸ்பி பிளஸிலிருந்து பயனடைவதற்காக இலங்கை அரசாங்கம் உறுதியளித்துள்ள வழக்கமான இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் கண்காணிப்பின் ஒரு பகுதியாக இந்த விஜயம் அமையவுள்ளது. இந்த குழு அரசு அதிகாரிகள், தொடர்புடைய நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், சிவில் சமூகம், வணிக சங்கங்கள், தொழிற்சங்கங்களை சந்திக்கும், மேலும் கள வருகைகளையும் மேற்கொள்ளும். ஜிஎஸ்பி பிளஸிலிருந்து பயனடைவதற்காக இலங்கை அரசாங்கம் உறுதியளித்துள்ள வழக்கமான இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை மேற்கொள்ளப்படும் கண்காணிப்பின் ஒரு பகுதியாக இந்த விஜயம் அமையவுள்ளது. இந்த குழு அரசு அதிகாரிகள், தொடர்புடைய நிறுவனங்கள், அரசியல்வாதிகள், சிவில் சமூகம், வணிக சங்கங்கள், தொழிற்சங்கங்களை சந்திக்கும், மேலும் கள வருகைகளையும் மேற்கொள்ளும். ஜிஎஸ்பி பிளஸிலிருந்து பயனடையும் எட்டு குறைந்த நடுத்தர வருமான நாடுகளில் இலங்கையும் ஒன்றாகும். இது நிலையான வளர்ச்சி மற்றும் நல்லாட்சிக்கான ஒரு சிறப்பு ஊக்க ஏற்பாடாகும். இது மனித உரிமைகள், தொழிலாளர் உரிமைகள், சுற்றுச்சூழல் பாதுகாப்பு, காலநிலை மாற்றம் மற்றும் நல்லாட்சி தொடர்பான இருபத்தி ஏழு சர்வதேச மாநாடுகளை அங்கீகரித்த பாதிக்கப்படக்கூடிய வளரும் நாடுகளுக்கு திறந்திருக்கும். இந்த இருபத்தி ஏழு மாநாடுகளின் பயனுள்ள செயல்படுத்தல் இரண்டு ஆண்டுகளுக்கு ஒருமுறை பணிகள் மற்றும் அறிக்கைகள் மூலம் கண்காணிக்கப்படுகின்றது. ஐரோப்பிய ஒன்றியம் நானூற்றி ஐம்பது மில்லியன் மக்கள் தொகை கொண்ட இருபத்தி ஏழு உறுப்பு நாடுகளின் ஒற்றை சந்தையாகும். இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இரண்டு தசம் ஏழு பில்லியன் யூரோக்கள் ஏற்றுமதியுடன் ஐரோப்பிய ஒன்றியம் இலங்கையின் இரண்டாவது பெரிய ஏற்றுமதி இடமாக மாறியது. இந்த ஏற்றுமதிகளில் சுமார் எண்பத்தி ஐந்து சதவீதம் ஜிஎஸ்பி பிளஸ் மூலம் ஐரோப்பிய ஒன்றிய சந்தைக்கு வரி இல்லாத அணுகலால் பயனடையும் பொருட்கள் அடங்கியுள்ளன என தெரிவிக்கப்படுகின்றது. முன்னாள் ஜனாதிபதி Ranil விக்ரமசிங்க நாடாளுமன்ற உறுப்பினர் சாமர சம்பத் தசநாயக்க குறித்து அளித்த வாக்குமூலம் தொடர்பாக இன்று லஞ்சம் மற்றும் ஊழல் குற்றச்சாட்டுக்களை விசாரிக்கும் ஆணையத்தில் முன்னிலையாவார் என்று அவரது வழக்கறிஞர்கள் ஆணையத்திற்கு தெரிவித்துள்ளனர்.
அதன்படி முன்னாள் ஜனாதிபதி இன்றைய தினம் திங்கட்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆணையத்தில் முன்னிலையாக உள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்கவுக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட ஊழல் வழக்கு தொடர்பாக அவர் அளித்த வாக்குமூலம் தொடர்பாக ஏப்ரல் பதினேழாம் திகதி லஞ்ச ஊழல் ஆணையகத்திற்கு விக்ரமசிங்க முதலில் அழைக்கப்பட்டார். எனினும் ஆணையகத்தில் முன்னிலையாக தயாராக இருப்பதாகவும் புத்தாண்டு விடுமுறை காலத்தில் தனது வழக்கறிஞர்கள் கொழும்பில் இருக்க மாட்டார்கள் என்பதால் வேறு திகதியை கோருவதாகவும் குறிப்பிட்டிருந்தார். அதன்படி புதிய திகதி வழங்கப்பட்டு வியாழக்கிழமை காலை ஒன்பது முப்பது மணிக்கு ஆணையகத்தில் முன்னிலையாகுமாறு விக்ரமசிங்க கேட்டுக் கொள்ளப்பட்டார். விக்ரமசிங்க பிரதமராக இருந்தபோது வெளியிடப்பட்ட சுற்றறிக்கையின்படி நாடாளுமன்ற உறுப்பினர் தசநாயக்க ஊவா மாகாண சபைக்கு சொந்தமான நிலையான வைப்பு தொகையை திரும்ப பெற்றதாக ஏப்ரல் ஏழாம் திகதி Ranil கூறியிருந்தார். இதுவே தற்போது Ranil ஊழல் குற்றச்சாட்டுக்களை எதிர்கொள்ள காரணமாக அமைந்துள்ளது. இந்த விவகாரத்தில் நாடாளுமன்ற உறுப்பினர் கைது செய்யப்பட்டிருப்பது நாடாளுமன்றத்தில் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்ததற்கு பதிலளிக்கும் விதமாகவா என்று முன்னாள் ஜனாதிபதி கேள்வி எழுப்பினார். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு ஊவா மாகாண சபையின் ஒரு மில்லியன் ரூபாயை முறைகேடாக பயன்படுத்தியதாக கூறப்படும் குற்றச்சாட்டில் தற்போதைய நாடாளுமன்ற உறுப்பினர் தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார். ஊழல் தொடர்பான மூன்று தனித்தனி வழக்குகள் தொடர்பாக அவர் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி காவலில் எடுக்கப்பட்டார். கொழும்பு நீதவான் நீதிமன்றம் அவருக்கு எதிராக தாக்கல் செய்யப்பட்ட வழக்குகளில் பிணை வழங்கியது. ஆனால் பதுளை நீதவான் நீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவின் காரணமாக அவர் தொடர்ந்து காவலில் வைக்கப்பட்டுள்ளார். மாகாணத்தில் உள்ள முன்பள்ளி சிறுவர்களுக்கு பைகளை வழங்குவதாக கூறி தசநாயக்க மூன்று அரசு வங்கிகளிடமிருந்து நிதி கோரியிருந்தார். இருப்பினும் மூன்றாவது வங்கி நிதி வழங்க மறுத்தபோது தசநாயக்க ஊவா மாகாண சபையின் நிலையான வைப்பு தொகையை அந்த நிறுவனத்திலிருந்து திரும்ப பெற்றதன் மூலம் பழிவாங்கியதாக கூறப்படுகின்றது. அவரது செயல்களால் அரசாங்கத்திற்கு ரூபா பதினேழு தசம் மூன்று மில்லியன் நிதி இழப்பு ஏற்பட்டதாக கூறி நாடாளுமன்ற உறுப்பினருக்கு எதிராக லஞ்ச ஊழல் ஆணையகம் வழக்கு தொடர்ந்தது. யாழில் மூன்று கோடி செலவில் இசை நிகழ்ச்சியொன்று இடம்பெற்றுள்ளதாக கூறி முன்னைய அரசாங்கத்தால் பாரிய நிதி மோசடி இடம்பெற்றுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீ பவானந்தராஜா தெரிவித்துள்ளார். இவ்வாறு நாடு முழுவதும் இளைஞர்களை ஆற்றுப்படுத்துவதற்கான இசை நிகழ்ச்சி என கூறி பல மோசடிகள் இடம்பெற்றுள்ளதாகவும் அவர் கூறியுள்ளார். யாழ் உள்ளிட்ட வடக்கின் பல மக்கள் புலம்பெயர்ந்து வெளியேறுவதற்கான காரணம் முன்னைய ஆட்சியாளர்களின் பொறுப்பற்ற நடவடிக்கைகளே என பவானந்தராஜா கூறியுள்ளார். புத்தபெருமானின் பல் நினைவு சின்னத்தை வழிபடுவதற்காக கண்டி தலதா மாளிகைக்கு பத்து நாட்களில் குவிந்த பக்தர்களால் அறுநூறு தொன் குப்பைகள் மிகவும் ஒழுங்கற்ற முறையில் சுற்றுச்சூழலில் வீசப்பட்டுள்ளதாக கண்டி மாநகர சபையின் நீர்வளத்துறையின் தலைமை பொறியியலாளரும் திடக்கழிவு பிரிவின் தலைவருமான நாமல் தம்மிக்க திசாநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த குப்பைகளுக்கு மத்தியில் பிளாஸ்டிக் பைகளில் வீசப்பட்ட மலம் மற்றும் சிறுநீர் கூட இருப்பதாகவும் அவற்றை பிரிப்பது கூட மிகவும் கடினமான பணியாகிவிட்டது என்றும் திசாநாயக்க கூறுகின்றார். பல் நினைவு சின்னத்தை பார்ப்பதற்கான கடைசி நாளான நேற்று நண்பகல் பன்னிரண்டு மணி வரை ஐநூற்றி இருபத்தி எட்டு தொன் குப்பைகள் குகாகொட குப்பை கிடங்கிற்கு அனுப்பப்பட்டுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். பல் நினைவு சின்னத்தை வழிபட வந்த ஒரு பக்தர் ஒரு கிலோகிராம் குப்பைகளை விட்டுச் சென்றதாக தெரிகின்றது என கூறியுள்ளார். இவ்வளவு பெரிய அளவிலான குப்பைகள் குவிந்ததற்கு முக்கிய காரணம் மிகவும் ஒழுங்கற்ற முறையில் அன்னதானம் விநியோகிக்கப்பட்டதுதான் என்று திசாநாயக்க கூறியுள்ளார். பக்தர்களுக்கு தேவையற்ற அன்னதானம் விநியோகம் செய்யப்பட்டதால் அவர்களுக்கு கிடைத்த பல உணவுப் பொருட்கள் மற்றும் தண்ணீர் போத்தல்கள் சாலையில் கிடந்ததாகவும் தெரிவித்துள்ளார். இனிமேல் நன்கொடைகள் வழங்கும் தனிநபர்கள் மற்றும் தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் இதுபோன்ற செயல்பாடுகளை மேற்கொள்ளும் போது முறையான அறிவுறுத்தல்களுக்கு உட்பட்டிருக்க வேண்டும் என தெரிவித்துள்ளார். மத்தியிலே ஆளும் தரப்பிற்கு வவுனியா வடக்கு பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் போகுமாக இருந்தால் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் வேலையை இலகுவாக நடைமுறைப்படுத்துவார்கள் என முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் எம் ஏ Sumanthiran தெரிவித்துள்ளார். வவுனியா வடக்கில் போருக்கு பின்னர் கடும் வேகத்தில் குடியேற்ற செயல்பாடுகள் நடைபெறுகின்றது. நாட்டிலே ஆட்சி செய்யும் ஒரு அமைப்பு இந்த பிரதேச சபையை கைப்பற்றுவதற்கு போட்டியிடுகின்றது. எனவே மத்தியிலே ஆளும் தரப்பிற்கு இந்த பிரதேச சபையின் ஆட்சி அதிகாரம் போகுமாக இருந்தால் இனப்பரம்பலை மாற்றியமைக்கும் வேலையை இலகுவாக நடைமுறைப்படுத்துவார்கள். நாடாளுமன்றில் எங்களுக்கு அடுத்தபடியாக இருந்த ஒரு கட்சி இன்று தேர்தல் மூலம் தனிப்பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைத்துள்ளது. ஊழல் துஷ்பிரயோகம் என்று மாறி மாறி ஆட்சி செய்த தரப்பின் மீது மக்களுக்கு வெறுப்பு இருந்தது. எனவே அவர் நாற்பத்தி இரண்டு சதவீதம் வாக்குகளை எடுத்திருந்தாலும் மாற்றம் வருகின்றது என்ற எதிர்பார்ப்பிலே அடுத்து வந்த நாடாளுமன்ற தேர்தலில் பெரும்பான்மை பலத்தை மக்கள் கொடுத்தனர். அந்த வகையில் சாணக்கியனின் தனி முயற்சியினால் கிழக்கு தப்பிவிட்டது. துரதிருஷ்டவசமாக வடக்கிலும் அரசாங்கம் வெற்றி பெற்றிருக்கின்றது.
இத்துடன் Tamilwin காலை நேர செய்திகள் நிறைவடைகின்றன. உடனுக்குடன் செய்திகளை அறிந்து கொள்ள Tamilwin என்ற நமது யூடியூப் பக்கத்தினூடாக இணைந்திருங்கள். வணக்கம்.